அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வருகையின் மூலம் அமெரிக்காவுடன் மலேசியா புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டியுள்ளது. அதன்படி மலேசிய ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்ட பத்தொன்பது விழுக்காடு வரி விகிதம் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும். ஆனால் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட முக்கிய பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Datuk Seri Tengku Zafrul Abdul Aziz தெரிவித்தார். இந்த வரி விலக்கு பெற்ற பொருட்களில் செம்பனை எண்ணெய், ரப்பர், கொக்கோ, விமான உதிரி பாகங்கள் மற்றும் மருந்துகளும் அடங்கும். இவை மொத்தம் ஐந்து புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடைய ஏற்றுமதிகளை உள்ளடக்கியுள்ளன. இது மலேசியாவின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் பனிரெண்டு விழுக்காடாகும். இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே செய்யப்பட்ட உடன்பாடுகளை மாற்றாது. ஆனால் அமெரிக்க சந்தையில் மலேசியாவுக்கு மேலும் சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. இவ்வேளையில் மலேசியாவும் அத்தியாவசிய கனிமங்கள் மற்றும் அரிய தாது பொருட்களுக்கு ஏற்றுமதி தடைகள் அல்லது ஒதுக்கீடுகள் விதிக்காது என ஒப்பந்தத்தில் உறுதியளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் மலேசியாவின் உலகளாவிய வர்த்தக முன்னேற்றத்தையும் முக்கிய பொருளாதார துறைகளில் வளர்ச்சியையும் வலுப்படுத்தும் முக்கியமான ஒரு படியாக பார்க்கப்படுகிறது. நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்க வந்த டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முன்னிலையில் கையெழுத்தான இந்த மலேசிய அமெரிக்கா புதிய வர்த்தக ஒப்பந்தம் பொருளாதார உறவை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா தென்கிழக்காசிய நாடுகளுடன் தனது உறவை வலுப்படுத்தும் கடப்பாட்டை மறு உறுதி செய்துள்ளது. ஆசியான் பங்காளிகளுடன் இந்தியா எப்போதும் உறுதியாக நிற்கும் என்று கோலாலம்பூரில் நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டை ஒட்டிய ஆசியான் இந்தியா கலந்துரையாடலில் மெய்நிகர் வாயிலாக பங்கேற்று உரையாற்றிய போது பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவாதம் அளித்தார். இந்தோ பசிபிக் வட்டாரத்தில் அமைதி, நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சிக்காக ஆசியான் நாடுகளுடன் இணைந்து செயல்பட இந்தியா உறுதியாக உள்ளது என்றார் அவர். ஆசியான் தலைவர் என்ற முறையில் மலேசியா சிறப்பாக செயல்படுவதாகவும் மோடி பாராட்டினார். இவ்வேளையில் இந்தியா சார்பில் மாநாட்டில் நேரில் பங்கேற்ற இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு மோடியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பையும் மக்களுக்கும் மக்களுக்குமான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் அவர் அன்வாருடன் பேசினார். மோடியின் செய்தி இந்தியா மற்றும் ஆசியா நாடுகளுக்கிடையேயான நட்புறவையும் பரஸ்பர மரியாதை, பகிர்ந்த மதிப்புகள் மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியையும் வலியுறுத்தியுள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் நேரடி ஒளிபரப்பின் போது ஏற்பட்ட தொடர்ச்சியான தவறுகளால் மலேசிய வானொலி தொலைக்காட்சி நிலையமான ஆர் டி எம் அடுத்தடுத்து பல மன்னிப்பு அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. முன்னதாக இந்தோனேசியாவின் தற்போதைய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோவின் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக முன்னாள் அதிபர் ஜோகோ விடோடோவின் பெயரை நேரலை வர்ணனையாளர் தவறாக குறிப்பிட்டதை ஆர் டி எம் ஒப்புக்கொண்டது. உடனடி உள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அது தெரிவித்தது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்தின் பிரதமர்களையும் தவறாக பெயரிட்டதற்காக ஆர் டி எம் மீண்டும் மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. லாரன்ஸ் வாங்கிற்கு பதிலாக சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன் லூங் என்றும், தாய்லாந்து பிரதமர் அனுதின் சான்விராக்குலுக்கு பதிலாக ஓராண்டுக்கு முன்னரே பதவி விலகிய ஸ்ரேதா தவிசின் என்றும் தவறாக அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் எதிர்கால ஒளிபரப்புகளில் தகவல்களின் துல்லியத்தை உறுதி செய்வதற்கான உண்மை சரிபார்ப்பை வலுப்படுத்துவதாகவும் ஆர் டி எம் உறுதியளித்தது. இவ்வேளையில் இந்தோனேசிய அதிபரின் பெயரை தவறாக குறிப்பிடப்பட்ட சம்பவத்தை கடுமையாக கருதுவதாக இஸ்மாவி எனப்படும் மலேசிய இந்தோனேசிய செய்தியாளர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வழங்கப்படும் ஒவ்வொரு தகவலும் துல்லியமாக இருப்பதை உறுதி செய்வதற்காக அனைத்து செய்தி ஆசிரியர்களும் கடுமையான கட்டுப்பாடு மற்றும் உண்மை சரிபார்ப்பை தொடர்ந்து வலுப்படுத்துவார்கள் என இஸ்மாவி நம்பிக்கை கொண்டுள்ளது. இச்சம்பவம் குறிப்பாக அதிகாரப்பூர்வ அனைத்துலக நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட செய்தி சேகரிப்பில் ஊடகவியலாளர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்றும் அந்த அமைப்பு நினைவூட்டியது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் நடைபெறும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் அனைத்து பதினோரு ஆசியான் தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
Pahang தெமர்லோவில் கதவை பூட்டாமல் வீட்டின் வரவேற்பறையில் குழந்தையுடன் தூங்கிக் கொண்டிருந்த மாதுவின் தங்கச் சங்கிலியை கொள்ளையன் ஒருவன் பறித்து தப்பி ஓடினான். வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்றரை மணிக்கு தாமான் ஜெயாவில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. கருப்பு தோல் மற்றும் முழுக்க முழுக்க கருப்பு உடையில் வீட்டுக்குள் புகுந்த திருடன் ஐம்பது வயது அந்த மாதுவின் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியை அறுத்து கொண்டு ஒரு ஸ்கூட்டரில் தப்பி ஓடினான். அம்மாது கையில் அணிந்திருந்த தங்க காப்பையும் அவன் பறிக்க முயன்றான். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது.
சங்கிலியால் அறுபட்டதால் மாதுவின் கழுத்து பகுதி புண்ணாகி போன வேளை தங்கச்சங்கிலி பறிபோனதால் அவருக்கு பத்தாயிரம் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதே வீடமைப்பு பகுதியில் ஏற்கனவே கைவரிசை காட்டியவன் என நம்பப்படும் சந்தேக நபருக்கு எதிராக போலீசார் தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். கடந்த வாரம் கூட எழுபத்தி எட்டு வயது முதியவரின் தங்கக்காப்பு கொள்ளையிடப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜோஹர் பொந்தியானில் எம்பிவி வாகனம் ஒன்றில் ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடி தலைகீழாக பறக்கவிடப்பட்ட சம்பவம் போலீசாரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பலர் அதை தேசிய கொடிக்கு நிகழ்ந்த அவமதிப்பாக கருதியுள்ளனர். இதையடுத்து போலீஸ் தரப்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு வயது அந்த எம்பிவி உரிமையாளர் விசாரணைக்காக பொந்தியான் போலீஸ் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டு அவரிடம் வாக்குமூலமும் பெறப்பட்டது. முன்னதாக வைரலான வீடியோவில் சாலையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எம்பிவி வாகனத்தை நெருங்கிய ஒரு லாரி ஓட்டுநர் அதன் முன்பக்க கண்ணாடியில் தேசிய கொடி தலைகீழாக பறக்கவிடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி கடிந்து கொண்டதோடு அதனை விருட்டென பிடுங்கினார். அவரின் செயலுக்கு வலைத்தளங்களில் பாராட்டுகள் குவிந்தது ஒரு பக்கம் இருக்க, பொதுமக்கள் தேசிய சின்னங்களை மரியாதையுடன் கையாள வேண்டும் எனவும் நினைவூட்டப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தேசிய ஸ்குவாஷ் வீராங்கனை யஷ்மிதா ஜடீஷ் குமார் நேற்று சுவிட்சர்லாந்தின் யுஸ்டரில் நடைபெற்ற சுவிஸ் பொது விருது போட்டியில் பட்டத்தை வாகை சூடினார். இதன் மூலம் தனது படிப்பை ஒத்திவைத்து எகிப்து தலைநகர் கெய்ரோவில் பயிற்சி பெற அவர் எடுத்த முடிவுக்கு கைமேல் பலன் கிடைத்துள்ளது. உலகத்தர வரிசையில் எண்பதாவது இடத்தில் உள்ள யஷ்மிதா எகிப்து நாட்டு போட்டியாளரை வெறும் இருபத்தி எட்டு நிமிடங்களில் பதினொன்றுக்கு ஐந்து, பனிரெண்டுக்கு பத்து, பதினொன்றுக்கு ஏழு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பெண்களுக்கான தனிநபர் பிரிவில் பட்டத்தை வென்றார். இருபத்தோரு வயது யஷ்மிதா இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் உள்ள மேற்கு லண்டன் பல்கலைக்கழகத்தில் தனது வணிக மேலாண்மை படிப்பிலிருந்து ஒரு வருட இடைவெளி எடுத்துக்கொண்டு கெய்ரோவில் பயிற்சி பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தனது நான்காவது தொழில்முறை பட்டத்தை வென்றதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டவர் இவ்வெற்றி அர்த்தம் வாய்ந்தது என வர்ணித்தார். ஒரு மாதத்திற்கு முன்புதான் கெய்ரோவுக்கு குடிபெயர்ந்தவரான யஷ்மிதா ஒரு புதிய நாட்டில் தனியாக வாழ்வது கடினம் என்றாலும் மிகவும் ஈடுபாட்டுடன் உழைத்ததாக குறிப்பிட்டார். இதே உற்சாகத்தோடு இன்னும் மூன்று வாரங்களில் பிரான்சில் நடைபெறும் போட்டியில் மற்றொரு நல்ல முடிவை பெறவும் இவர் இலக்கு கொண்டுள்ளார். பெற்றோரின் முழு செலவில் யஷ்மிதா கெய்ரோவில் பயிற்சி பெறுகிறார்.
Dreaming of a getaway?
Make it real with M H Holidays. Every booking gives you up to thirty percent savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with M H Holidays.